அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன், எம்ஏஎம்எல் மற்றும் நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர். நமது மாண்புமிகு உச்சநீதிமன்றமானது விவசாயிகள் போராட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. விவசாயிகள் போராடுவது என்பது அவர்களுடைய அடிப்படை உரிமை, அதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் அந்த ஜேசிபி கொண்டு வந்து போராட்டம் செய்வது, அதுக்கப்புறம் வந்து இந்த விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய டிராக்டர் அது மாதிரிலாம் கொண்டு வந்து, அதுவும் குறிப்பாக கேபிட்டல் சிட்டி, அதாவது தலைநகரத்திற்கு உள்ளேயே வந்து போராடுவது என்பதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம்ட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பல விஷயங்களை அலசியும் பேசியிருக்கிறார்கள் அந்த தீர்ப்பில். அதாவது நண்பர்களுக்கு நம்ம வந்து விவசாயிகள் போராட்டம் மட்டுமல்ல, ஏனால் போராட்டம் என்கின்ற ஒரு விஷயம் வருவதனால் அதை பற்றின பதிவை போட வேண்டும் என்று என்னுடைய அருமை நண்பர்கள் சில பேர் கேட்டுக்கிட்டாங்க. ரொம்ப நாளாக பதிவுகள் நீங்கள் போடாமல் இருக்கிறீங்க, போடுங்க, எங்களுக்கு நிறைய சட்ட விஷயங்கள் தெரிந்து கொண்டு இருந்தது, நிறைய சந்தேகங்களை உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தோம், உங்களுடைய பதிவுகள் இல்லாமல் இருந்ததுனால வந்து எங்களுக்கு வந்து நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்கக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இருந்தது, அதனால் பதிவுகளை தொடர்ந்து போடுங்கள் என்று என்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க. நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சட்ட விஷயங்களை நாம் வந்து தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கிறோம். சமுதாய விஷயங்களை பற்றியும் நம்ம வந்து பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. சட்ட சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் பதிவுகளை போடுங்க. எனக்கு டைம் கிடைக்கும் போது நிச்சயமாக அந்த பதிவுகளுக்கு விளக்கங்களை இந்த மாதிரியும் சொல்கிறேன். சில நேரங்களில் ஃபோன் பண்ணி கூட உங்களுக்கு விளக்கங்களை சொல்லுகிறேன், ஒன்றும் தவறில்லை. நேரம் இருக்கும்போது சட்டங்களை மற்றவர்கள் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய எப்பொழுதுமான கனவுனே சொல்லுவேன். இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம். விவசாயிகள் போராட்டம். இன்று விவசாயிகள் போராட்டத்தை மட்டும் நான் பேசலை, எல்லா போராட்டங்களுக்கும் மற்ற விஷயங்களையும் தான் பேசணும்னு நாங்கள் ஒரு ஐடியா பண்ணது. காரணம் என்ன அப்படின்னா, போராட்டங்கள் என்றாலே நம்மளுடைய நண்பர்கள் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, போராட்டம் என்பது நம்மளுடைய உரிமை, போராட்டம் போரிடுவது என்பது, அதாவது போராட்டம் செய்வது என்பது நம்மளுடைய உரிமை அப்படின்ற ஒரு விஷயத்தை நிறைய பேர் நண்பர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய அடிப்படை உரிமையாக சொல்லப்படுகின்ற போராட்டம் என்பது மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் தொந்தரவு இல்லாமல் இருப்பதற்கான சட்டப்படியான போராட்டங்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் வந்து அரசியலமைப்பு சட்டமே சொல்லுகிறது. அதாவது பேச்சுரிமைன்னு சொல்லுவோம் நம்ம வந்து nineteen one A, nineteen one B, C நிறைய இருக்குது. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு செக் அண்ட் பேலன்ஸ்ன்னு சொல்லுவோம். எதை செய்தாலும் நீங்கள் சட்ட ரீதியாக செய்ய வேண்டும், சட்ட ரீதியாக பேச வேண்டும், சட்ட ரீதியாக போராட வேண்டும். சட்ட ரீதியாக நீங்கள் செயல்பட்டால் மட்டுமே சட்டம் உங்களுக்கு பாதுகாப்பு தரும் என்பதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரி விவசாயிகள் போராடுவது என்பது இன்னைக்கு மட்டும் இல்லை, காலகாலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் களம் இருக்கிறது. அதே மாதிரி எக்கனாமிக் ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம சொல்லக்கூடிய அதாவது நிறைய விஷயங்களை நம்ம வந்து பேச வேண்டியது இருக்கும். அதாவது பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா அரிசி ஒரு கிலோ, இப்போ இன்னைக்கு வந்து ஒரு கிலோ அரிசி ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா ரேஷன்லலாம் ஃப்ரீயாகவே தமிழ் தமிழ்நாட்டில் வந்து ஃப்ரீயாகவே ரேஷன் அரிசியில் தராங்க சாப்பிடுவதற்கு. பருப்பு இதெல்லாம் வந்து குறைந்த விலையில் அரசாங்கமே தருகிறது தமிழ்நாடுகளில், தமிழ்நாட்டு நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில். அதுபோல் சில மாநிலங்களில் வந்து ரேஷன் அரிசி இலவசமாகவோ இல்லை ஐந்து கிலோ கோதுமை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் திட்டங்கள் ஒவ்வொருத்தரும் செய்கிறாங்க. அது ஏழை மக்கள் ஏழை மக்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கெல்லாம் கிடைக்கணுன்ற ஒரு எண்ணங்களோடு செய்கிறது. இங்கே பொருளாதாரத்தில் பிரச்சனை என்ன அப்படின்னா, விவசாயிகள் விளைவிக்கின்ற பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பதில்லை என்பது ஒரு பொருளாதார பிரச்சனை. இங்கே அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நம்ம சாமானியப்பட்ட மனிதர்களும் நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு கிலோ அரிசி இன்னைக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஒரு கிலோ நல்ல அரிசி கிடைக்கிறது என்றால் அந்த அரிசி ஆயிரம் ரூபாய்க்கு விற்றா எப்படி இருக்கும்? ஆயிரம் ரூபாய்க்கு விற்றா நிச்சயமாக விவசாயிகளுக்கு நன்மைதான், எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய நிலவரத்தில் சாமானிய மக்கள் இருக்க முடியுமான்னா முடியாது. இதுதான் அங்கே பிரச்சனை. அந்த பிரச்சனையை சீர் செய்வதற்கான வழிவகைகள் என்ன இருக்கிறது? இதைத்தான் வந்து அரசாங்கங்கள் வந்து பல வகைகளில் செயல்படுது. அதாவது முன்னாடி இருந்த கலைஞராகட்டும் அல்லது அம்மா அம்மையார் ஜெயலலிதா ஆகட்டும், புரட்சி தலைவராக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா விவசாயத்திற்கென்று பல விஷயங்களை வேறு வகைகள் விவசாயத்திற்கு உதவி செய்கிறாங்க. அதாவது விவசாயத்துடைய நெல் மற்ற பொருட்களை வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக வந்து கண்ணை மூடிட்டு விலையேற்றி வெளியில் விற்க முடியுமானா முடியாது. அது பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விடும் பொருளாதாரத்தில், குறிப்பாக பசி பட்னின்ற ஒரு கான்செப்ட் கொண்டு போயிடும். அதுபோல் அது நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அதாவது உற்பத்தி அதிகமாகும் போது விலை கம்மியாயிடும். ஏன்னா அதை பதுக்கிலாம் வைக்க முடியாது. அரிசி நிறைய விளைஞ்சது அப்படின்னா விலை கம்மியாகும், அரிசி கம்மியாக விளைஞ்சதுன்னா அதிக விலை. அதாவது இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் விற்கிற மாதிரி தான். தக்காளி ஒரு கால ஒரு இதே காலகட்டத்தில் ரெண்டு ரூபா மூணு ரூபா கிலோவுக்கும் தக்காளி வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் வருடத்தில் ஏதாவது ஒரு காலங்களில் வந்து வந்துடுது. ஒரு காலகட்டத்தில் இரநூறுபா கொடுத்து தக்காளி ஒரு கிலோ வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வந்து விடுகிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முக்கியமான விஷயமே என்னன்னா, பொருளாதாரத்தில் எந்த ஒரு பொருளும் அதிகமாக உற்பத்தி செய்யும் பொழுது விலை என்பது குறைந்துவிடும். அதாவது தேவையை விட அதிகமாக ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அது குறைந்துவிடும். அதே போல பொருள் குறைந்திருந்து நிறைய தேவை ஏற்பட்டால் விலை அதிகமாயிடும். இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனை விவசாயத்தில் விவசாயிகள் வந்து சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் சந்திக்கக்கூடிய பிரச்சனை. விவ விவசாயிகளை வந்து டெவலப் பண்ணணும், வேறு வழி கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அரிசி, பருப்பு, கோதுமை எல்லாம் ஒரு நார்மல் விலையில இருக்கணும். இதுதான் அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இலவச மின்சாரம், இலவசமாக விதை கொடுப்பது, குறைந்தபட்ச வட்டிக்கு வந்து பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி விவசாயிகளுக்கு வேறு வகையில் வேறு வகைகளில் அவருடைய இழப்புகளை, இழப்பு தான் இழப்புன்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு விவசாயிகளுக்கு நிறைய இழப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த இழப்புகளை கூடுமான அளவுக்கு சரி செய்வதற்கான வழிவகைகள் என்னன்றது அரசாங்கங்கள் செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இங்கே பிரச்சனை அதுதான். அது நிறைய விஷயங்கள், அதாவது குறிப்பாக நம்ம சொன்னோம்னா ஆள் பற்றாக்குறை ஏற்படுவது விவசாயத்தில், கூலி அதிகமாக கேட்கக்கூடிய சூழ்நிலைகள், இயற்கையுடைய சீற்றங்கள், அதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் எல்லாம் கூட நிறைய ஸ்கீம்ஸ் செய்கிறாங்க. ஆனால் இன்னும் அதை முன்னேற்றப்பட வேண்டிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்து விவசாயிகளை ஒரு வகையில் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகளாக கூட இருக்கிறது. ஸோ அதெல்லாம் மாற்றுவதற்கான வழிவகைகளை அரசாங்கங்கள் வந்து மத்திய அரசாக இருக்கட்டும் இல்லை மாநில அரசாங்கங்கள் இருக்கட்டும் வெவ்வேறு வகைகள் செய்கிறாங்க. இப்போ மோடி ஐயா அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொன்னது இப்போ எட்டாயிரம் ரூபான்னு மாற்றிருக்காங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள், நான் அரசியல் பேசவில்லை, பட் விவசாயிகளுக்கு செய்கின்ற உதவி அது மாநில அரசாக இருக்கட்டும் மத்திய அரசாக இருக்கட்டும். மாநில அரசு வந்து இலவச மின்சாரம் முதல் கொண்டு பல விஷயங்களை வந்து விவசாயிகளுக்கு உதவியான விஷயங்களை செய்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இயற்கை என்பது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி விவசாயிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகின்ற காலங்கள்லாம் உண்டு. லாபம் லாபம் ஒரு காலத்தில் வரும்பொழுது ஒரு நேரத்தில் நஷ்டம் வந்துற வாய்ப்புகள்லாம் உண்டு. ஏன்னா விஷயம் என்னன்னா, விவசாயிகள் போராட்டம் என்பதை மத்திய அரசு வந்து நிச்சயமாக ஒரு குழு அமைத்து அதை சரியான பாதையில் கொண்டு போவதற்காக அவர்களுடைய கோரிக்கைகளை சரியாக கேட்டு அவர்களுக்கான எக்ஸ்ட்ரா மற்ற வகையில் உதவி என்ன செய்யலாம் என்பதை செய்ய வேண்டும். ஏன்னா உணவுப் பொருளோட விலை ஏற்றம் ஏற்பட்டால் நிச்சயமாக நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். ஏன்னா வாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் மக்களிடத்தில் போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். அது ஒரு வகையான விஷயங்கள். இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் பார்த்து தான் வந்து நம்மளுடைய உச்சநீதிமன்றம் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க, பல வேலைகள் பல தீர்ப்புகளில் கூட சொல்லியிருக்காங்க. அதனால் நண்பர்கள், விவசாய நண்பர்களுக்கு எங்களுடைய வேண்டுகோளும் அதுதான். உச்சநீதிமன்றம் சொன்னதைப் போல மற்றவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் போராட்டங்கள் நடத்த வேண்டும். அதே மாதிரி சட்ட ரீதியாக போராட்டம் நடத்த வேண்டும். அதே போல விவசாயிகளுக்கு பொறுத்தவரையில் நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் முழு ஆதரவாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு அரசாங்கங்கள் வேறு வகைகளில், அதாவது உணவுப் பொருட்கள் ஒரு நியாயமான விலையில் இருக்க வேண்டும். அது மேலே போச்சுன்னா அரசாங்கத்துக்கு மக்களுக்கு வந்து போய் கிடைக்கக்கூடிய, ஏன்னா சாப்பிட்றது ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றது, அந்த அது இல்லைன்னா சாப்பாடு இல்லைன்னா இருக்க முடியாது. அது மிகப்பெரிய அளவில் விலையாக இருந்தால் அது மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தும்.
அதனால இதை பேலன்ஸ் செய்யணும். அதே டைம்ல உங்களுக்கு இழப்புகளை வந்து சீர் செய்வதற்கான வழிவகைகளும் அரசாங்கங்கள், மத்திய மாநில அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.